இப்படியே இந்த ஒரு யோகி இருந்தாங்க. அவர் இப்படியே ஊரில் போகிறாங்க. யாரோ ஒருத்தர் வந்து, என்ன அவர் உங்கள் சீடர் இருக்காங்க இல்லையா, அவர் என்ன பண்ணாங்க தெரியுமா? எனக்கு இது சொல்கிறதுக்கு முன்னாடி மூணு ஃபில்டர் போட்டுக்கோ. ஒரு ஃபில்டர் என்னன்னா, இது நூறு சதவீத உண்மையா உனக்கு தெரியுமா? அது உண்மை இருந்தா. அடுத்தது, இது அவனை பற்றி சொல்கிறது நல்ல விஷயமா இல்லைன்னா எனக்கு வேண்டாம். அது மட்டும் இல்லை, இது புரிஞ்சுக்கிறதுனால எனக்கு எதனால வளர்ச்சி நன்மை இருக்குதா? இந்த மூணு ஃபில்டர் போடு. இந்த மூணு ஃபில்டரில் பாஸ் ஆகலைன்னு எனக்கு சொல்ல வேண்டாம். நீங்கள் இது போட்டுக்கணும் தானே உங்கள் வாழ்க்கையில் மூணு ஃபில்ட்ரு. இந்த அளவுக்கு நாம் ஒரு தன்மை நமக்குள்ளே கொண்டு வரலன்னா நாம் சும்மா சமூகத்தில் இருக்க குப்பையில் சிக்கிடுவோம். ரொம்ப இருக்குது குப்பை, எல்லாருக்கும் வந்து முகத்தில் இடிக்காத குப்பை தேடுறாங்க சில பேர். தேடுறவங்க இடிச்சே இருக்கும். நாம் கொஞ்சம் இந்த மூணு ஃபில்டர் போட்டால் நம்மக்கிட்ட குப்பையே வராது. ஐயோ குப்பையெல்லாம் உலகத்துல நடக்கிற குப்பையெல்லாம் எனக்கு தெரியலன்னா என்ன ஆகிடும்? ஒன்றும் ஆகாது. குப்பை எல்லாமே வாழ்வோம், அவ்வளோதான்.